இன்னக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் நான் பிக் பாஸ்ல ஒரு சில விசேஷங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிக் பாஸ் வீட்டில் நடந்தது என்ன? நாள் அறுபத்தேழு. சமைப்பது உள்ளிட்ட அனைத்து வேலைகளையும் இனி தொழிலாளர்களே செய்ய வேண்டும் என்று நெருக்கடியை அதிகமாக்கினார் பிக் பாஸ். சவுந்தர்யா போன்றவர்கள் தொழிலாளி பக்கமாகச் சென்று ஜாலியாக இருக்கலாம் என்று பிளான் போடுவதற்கு வைத்த ஆப்பாக இது இருந்தது. தோழர்களே, இது உண்மையான போராட்டம் என்று அருணிற்கே டஃப் ஃபைட் தருமளவிற்கு ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தார் தோழர் முத்து. கார்டன் ஏரியாவில் குழாய் வைத்து அதிலிருந்து பாத்ரூம் பயன்பாட்டிற்கு தண்ணீர் தூக்கிச் செல்லுமாறு டாஸ்கை கடுமையாக்கி வைத்திருந்தார்கள். சமூகத்தில் ஏராளமான மக்கள் இது போன்ற நிலைமையை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அதை பிரதிபலிக்கும் டாஸ்க் இது. தொழிலாளர் நிர்வாகம் வெர்ஷன் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் என்று ஏதோ சமூக சேவைக்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துவது போல சீன் போட்டார் பிக் பாஸ். ஒரு வகையில் அதுவும் சரிதான். ஷவரையும் குழாயையும் இஷ்டத்திற்கு திறந்து தண்ணீரை தாராளமாக பயன்படுத்தும் சொகுசான மக்களுக்கு ஒரு பக்கெட் தண்ணீரை தூக்கிக் கொண்டு குறுகலான அறைக்குள் சென்று அதிலேயே அனைத்தையும் முடிக்க வேண்டியிருக்கும் எளிய மக்களின் அன்றாட அளவ நிலை தெரியாது. என்றாவது மோட்டார் மின்சாரம் பிரச்சினை வந்து குழாயில் தண்ணீர் வரவில்லையென்றால் இருப்பதை வைத்து சமாளிக்க வேண்டிய சமயங்களில் மட்டுமே தண்ணீரின் அருமை அபார்ட்மெண்ட் வாசிகளுக்கு புரியும். அப்ப வேணா பிரேக் நாமா தரலாம். அவங்க இஷ்டத்திற்கு பிரேக்ல போகக்கூடாது. பணியல்லாத நேரத்தில் தொழிலாளர்கள் விடுதில மட்டும்தான் இருக்கணும் என்றெல்லாம் நிர்வாக அணி புதிய இம்சைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்க, நீங்க சொல்லும் போதுதான் பாத்ரூம் போகணும்னா அது முடியாது, நம்ம இஷ்டமா அது வரும்போதுதான் போக முடியும் என்று ஆட்சேபித்தார் விஷால். பாத்ரூம் போக மேனேஜர்களுக்குத்தான் முன்னுரிமை தராங்க, நான் வேலை செய்ய போறதில்லை என்று கூடவே எதிர்ப்பும் தெரிவித்தார். குடைக்குள் மழைக்குள் ஒரு கலவரம். அடுத்த கலவரத்திற்கான விதை ஒரு மழையில் ஆரம்பித்தது. குடைக்குள் மழையாக அன்ஷிதா நின்று கொண்டிருக்க, இங்க நிக்க கூடாது, விடுதிக்கு போங்க என்று மேனேஜர்கள் கும்பலாக சேர்ந்து கொண்டு அதட்ட, எனக்கு இஷ்டம் இல்லா அன்ஷிதா, இப்போதோ எனக்கு இஷ்டம் இருக்கு, மழையில நின்னு வேடிக்கை பார்க்கறது என் தனிப்பட்ட விருப்பம், இதை நீங்க தடுக்க முடியாது என்று வாதிட்டது சரியான விஷயம்தான். வேலை நேரத்துல இப்படி நிக்கக்கூடாது என்று மஞ்சரி கத்த, சவுந்தர்யா, தீபக் ஆகியோர் பின்பாட்டு பாட பிடிவாதமாக மறுத்து மழையிலேயே நின்றார் அன்ஷிதா. ராணவ் ரயான் சண்டையின் போதே சொன்னேன், இன்னொருத்தர் மேய பாய்ஞ்சு போறது தப்பு நு என்று விஜய் சேதுபதியிடம் ஏற்கெனவே வார்னிங் வாங்கியிருந்த சவுந்தர்யா தன்னிலை மறந்து, ஒரு மேனேஜர் சொன்னா கேட்க மாட்டியா என்று காரெக்டராகவே மாறி பாய்ந்து சென்று அன்ஷிதாவின் குடையை பிடித்து இழுக்க, கொடி காத்த குமரன் போல் இருக பற்றி கொண்ட அன்ஷிதா குடையை விட மறுத்தார். அவ்வளவுதான், லேபர் மேல கைய வெச்சா என்னவாகும்னு காட்டறோம், ஊர்ல ஒரு பஸ்ஸு ஓடாது, ஸ்ட்ரைக் என்று தொழிலாளர்கள் அனைவரும் எகிரி குதிக்க, இந்த போட்டியில் முன்னணியில் இருந்தார் ராணவ். இனிமே உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, பார்த்துடலாம் என்று நானும் ரவுடிதான் மோடில் ராணவ் கத்திக் கொண்டேயிருந்தார். தலையை விரித்து பல்லை கடித்து கொண்டு அவரிடம் மல்லு கட்டினார் சவுந்தர்யா. நீதான் யூனியன் லீடர், நீயே இப்படி பேசறது தப்பு என்று ராணவ்வை எச்சரித்தார் முத்து.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அராஜக நிர்வாகமே மன்னிப்பு கேள். நிர்வாக அணியை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள் அழைத்துச் சென்ற தீபக், நாமெல்லாம் மேனேஜர்ஸ், அதை ஞாபகம் வெச்சுக்கங்க என்று செய்த அட்வைஸ் சரியானது. உணர்ச்சி பெருக்கில் தொழிலாளர்கள் வேண்டுமானாலும அப்போதைய கோபத்தில் அடிதடியில் இறங்கலாம். பதிலுக்கு மேனேஜர்களும் சவுந்தர்யா மாதிரியே வேட்டியை மடித்து கொண்டு பாய்ந்தால் என்னவாகும்? அன்ஷிதாவின் மீது பாய்ந்த சவுந்தர்யா, ராணவ்வின் கையின் மீது அடித்த மஞ்சரி ஆகிய இருவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் அங்கு செல்லக்கூடாது, அவர்கள்தான் இங்கு வர வேண்டும் என்று தொழிலாளர் தரப்பு ஆவேசமாக பேசிக் கொண்டிருக்க, நீ செஞ்ச ஆக்ஷன் தப்பு என்று சவுந்தர்யாவின் தவறை நிர்வாக அணி புரிய வைத்தது. சமநிலைக்கு வந்த சவுந்தர்யா பஞ்சாயத்து நாளை நினைத்து கண்ணீர் விட ஆரம்பித்தாரோ என்னமோ. நான் கையை பிடிக்கலை, குடையைத்தான் பிடிச்சேன், ராணவ் ட்விஸ்ட் பண்ணிட்டான் என்பதுதான் அம்மணியின் கோபம். இதை போலவே ராணவ்வின் கையை மஞ்சரி தட்டி விட்டதும் தவறு என்பது சுட்டி காட்டப்பட்டது. கண்ணீருடன் மன்னிப்பு கேட்ட சவுந்தர்யா. எனவே அனைத்து மேனேஜர்களும் யூனியன் அலுவலகத்திற்கு வரவேண்டிய நிலைமை. மழையை ரசிச்சேன் என்று அன்ஷிதா சொல்ல, குடையை பிடிச்சேன் என்று சவுந்தர்யா சொல்ல, கையை தட்டினேன் என்று மஞ்சரி சொல்ல பஞ்சாயத்து நீண்டது. கையை பிடிக்காம இருந்திருக்கலாம், ஆனா நீங்க பாய்ஞ்சு வந்தீங்க, அது தவறு என்று சவுந்தர்யாவிடம் பாயிண்டை சரியாக பிடித்தார் ராணவ். மழையை ரசிக்கக்கூடாதுன்னு ரூல் புக்ல இருக்கா? தொழிலாளர்கள் என்ன அடிமைகளா? அதெல்லாம் அந்த காலம் என்று கபாலியாக மாறி டயலாக் பேசினார் அன்ஷிதா. வேறு வழியில்லாத சூழலில் எல்லோரும் என்னை மன்னிச்சுடுங்க என்று மன்னிப்பு கேட்ட சவுந்தர்யா கண்ணீர் விட துவங்கினார். ராணவ் கையை அடிக்கணும்ன்றது என் நோக்கமில்லை, ஆவேசமா கையை நீட்டி பேசினார். தட்டி விடப்போனேன், அது அடிக்கற மாதிரி ஆயிடுச்சுன்னா நானும் மன்னிப்பு கேட்கறேன் என்றார் மஞ்சரி. இதன் பிறகும் விவாதம் நீள, அதான் மன்னிப்பு கேட்டாச்சுல்ல, விடுங்கப்பா, கலைஞ்சு போங்க என்றார் ரஞ்சித். ஓ, இவர்தான் கேப்டன்ல, மறந்தே போச்சு. நிர்வாக அணி அதிகார துஷ்பிரயோகம் செய்ததா? வீட்டிற்குள் சென்று கண்ணீர் விட்ட சவுந்தர்யாவிடம், மேனேஜர்ல நல்ல மேனேஜர், ரவுடி மேனேஜர்னு ரெண்டு வகை இருப்பாங்க, நீ ரெண்டாவதா மாறிட்டே, அதான் மன்னிப்பு கேட்டல்ல, அப்புறம் என்ன, விடு என்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தினார் மஞ்சரி. ராணவ் ட்விஸ்ட் பண்ணி சொல்றான், அதான் ஏற்கெனவே வார்னிங் கொடுத்திருக்காங்கல்ல னு சொல்றான் என்று தேம்பி அழுதார் சவுந்தர்யா. ராணவ் அதை நினைவுபடுத்தியதில் என்ன தவறு என்று புரியவில்லை. இதையே விஜய் சேதுபதி வந்து சொல்லும் போது தலையை குனிந்து சிரித்து சமாளித்தால் நிறைவாக இருக்குமா? பாத்ரூம் செல்வதற்கு நிர்வாக ஆட்களுக்குத்தான் முன்னுரிமை தருகிறார்கள், தொழிலாளர்களை பின்னுக்கு தள்ளி விட்டு விடுகிறார்கள். இவர்களுக்காக நாம் உழைத்து விட்டு வரிசையிலும் விட்டுத்தர வேண்டியிருக்கிறது என்று காலையிலேயே விஷால் ஆட்சேபம் தெரிவித்திருந்தார். அதை நிரூபிப்பது போல் ஒரு சம்பவம் நடந்தது. பாத்ரூம் வரிசையில் அடுத்ததாக ரயான் செல்ல வேண்டும். ஆனால் ஜெப்ரி கோரிக்கை விடுத்ததால் ஆர்டரை மாற்றிய தீபக், ஜெப்ரி போகட்டும் என்று சொல்ல ரயானுக்கு கோபம் வந்தது. எனவே சண்டை. நான் நினைச்சா ஆர்டரை மாத்த முடியும் என்று தீபக் அதிகாரமாக சொன்னதால் ரயான் கோபம் அடைந்தார்.
பிறகு தீபக் மன்னிப்பு கேட்டதோடு இந்த பிரச்சினை தணிந்தது. யூனிஃபார்ம் அணியாமல் வேலை செய்து கொண்டிருந்த விஷாலை தர்ஷிகா கண்டிக்க, என் பிரச்சினையை பத்தி யாருமே பேசலை என்று காரணம் சொன்னார் விஷால். எனவே இருவருக்கும் பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டது. அதாவது டாஸ்குன்னு வந்துட்டா ரெண்டு பேரும் சீரியஸ் ஆயிடுவாங்களாம். இது நடிப்பு மேடம். முகம் கழுவிய ஜாக்குலின், கையை கழுவிய Bigg Boss. Alarm sound, swap time. தொடர்ந்து தவறுகளாக செய்து கொண்டிருந்த சவுந்தர்யாவிற்கு தண்டனையாக தொழிலாளர்கள் பக்கம் அனுப்பினார்கள். சத்யாவிற்கு பிரமோஷன் கொடுத்து மேனேஜர் பக்கம் அனுப்பினார்கள். கையை தட்டி விட்டா ராணவ் ட்ரிக்கர் ஆவான்னு எனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார் மஞ்சரி. அப்ப முன்ன சொன்னது பொய்யா மே? அப்படி பண்ணா என்னவாகும், ஒரு பாடம் கத்துக் கொடுக்க விரும்பினேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார் மஞ்சரி. சிறந்த தொழிலாளியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரயான் யூனியன் லீடராகவும் பிரமோஷன் பெற்றார். பாத்ரூம் உபயோகத்தில் ஒரு சின்ன குழப்பம். தீபக் பயன்படுத்தச் செல்லும் போது நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிடறேன் என்று ஜாக்குலினும் செல்ல, இதை சரியாக நோட் செய்த பிக் பாஸ் ஒரே நேரத்தில் இரண்டு பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னு விதி இருக்கே என்று சுட்டி காட்டினார். ஒரே நேரத்தில் இரண்டு பேர் பாத்ரூம் போக முடியாது என்பதுதானே உலக நடைமுறை. அது எப்போது விதியாக மாறியது? ரெண்டு ரெண்டு பேரா போய் ஜோலியை முடிங்கடா என்று வடிவேலு காமெடி வேறு ஞாபகம் வருகிறது. அருண் டார்ச்சர் குறித்து அனத்திய முத்து. பேசி பேசியே அருண் செய்யும் டார்ச்சர் பற்றி மஞ்சரியிடம் புலம்பிக் கொண்டிருந்தார் முத்து. வல்லவனுக்கு வல்லவன், நீ பேசத்தான் லாயக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. வெறும் பா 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 நூ ட்ரிக்கர் பண்ணிட்டே இருக்கான். நானும் எத்தனை நாளைக்குத்தான் பொறுமையா இருக்கிறது, எதையாவது செஞ்சுடுவேன்னு பயமா இருக்கு என்று முத்து அனத்த, இந்த கேம் இப்படித்தானே என்று சமாதானப்படுத்தினார் மஞ்சரி. தர்ஷிகாவிற்கு ஏன் என் மேல இத்தனை வன்மம் என்று மிகையாக வருந்திக் கொண்டிருந்தார் முத்து. அப்படியெல்லாம் இல்லை போலிருக்கிறது. தப்பு செஞ்சுட்டு நீ சிரிச்சதுதான் என் கோபத்திற்கு காரணம், மத்தபடி ஒண்ணுமே இல்லை. அதான் டாஸ்க் முடிஞ்சு போச்சே, கூல் என்று முத்துவை சமாதானப்படுத்தினார் தர்ஷிகா. முதலாளி தொழிலாளி உறவு என்பது எத்தனையோ சிக்கல்களையும் பிணைப்புகளையும் கொண்ட நீண்ட கால வரலாற்று உறவு. இதை வைத்து ஆரோக்கியமான விஷயங்களை செய்து காட்டியிருக்கலாம். பிரச்சினை இருந்தாலும் வேலை செய்வதை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று முத்து ஒருமுறை சொன்னது நல்ல உதாரணம். ஜப்பானில் ஷூ தயாரிக்கும் ஒரு ஃபேக்டரியில் தொழிலாளர் பிரச்சனை வந்தபோது அவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாமல் வலது கால் ஷூவை மட்டும் தொடர்ந்து உற்பத்தி செய்தார்களாம். இதனால் வேலையும் நிற்காது. அதே சமயத்தில் நிர்வாகம் அதை விற்பனைக்கும் அனுப்ப முடியாது. செக்மேட் ஐடியா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம காமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.